எங்களுடைய இம்மீடியட் இலக்கே வந்து இந்த ஆட்சியை அகற்றுவது தான். அதுக்கப்புறமா தேர்தலில் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ இடங்கள் வந்தது அப்படிங்கிறத பொறுத்து தான் மந்திரி சபை அமையும். அப்படி தான் சொல்லணும். மகாராஷ்டிராலையும் அப்படி தான் ஆச்சு. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் காமவெறி உள்ளவர்கள் கூட இந்த மாதிரி பொது வெளியில் பேச மாட்டாங்க. ஏன்னா பொது வெளி அப்படின்னு வரும்போது என்ன தெரியுமா, பப்ளிக்லி அக்செப்ட்,
கண்ட்ரோல் சார், ஒரு பொது மனுஷன் கூட கிடையாது, அவர் வந்து அமைச்சர்.
அமைச்சர் வேறு, பப்ளிக்லி அக்செப்டபிள் பிஹேவியர் அப்படின்னு ஒன்று உண்டு.
அவங்க வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும், அந்த ஜாதி அமைப்போட கொடியை வந்து கையில் கட்டிட்டு வராங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமே, நல்லாவே தெரியுமே.
அப்போ அது தப்பா தப்பு இல்லையா
மத அடையாளம்ங்கிறது வேற, ஜாதி அடையாளம்.
சார்? மத அடையாளம் அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஜாதி அடையாளத்தை எடுக்கிறதுக்கு தான் சொன்னாங்க. நீங்க மத அடையாளம் மாத்துறீங்க
No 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 no, confuse பண்ணவே வேண்டாம். நீங்கள் ஜாதி அடையாளம்ங்கிறது வேறு, மத அடையாளம்ங்கிறது வேறு. மனித குலத்திலேயே இருக்கிறதுக்கு லாயக்கில்லாத ஒரு மனிதரை தான் நான் பார்க்குறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அது வந்து உள்ளுக்குள்ள அந்த டிஎன்ஏல இருக்கிற இந்து வெறுப்பு தான் அது இப்படி வெளிப்படையாக மாறுது. 2 வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறா பாருங்க, ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும், இல்லை என்றால் எங்களால் ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. 20 வருஷமாக கட்சி நடத்திட்டு நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். சொந்த சின்னத்தில் கூட நிற்கிறதுக்கு வாக்கு கிடையாது. அந்த 8% வாக்குகள் அவருக்கு வருமா அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி சந்தேகமாக தான் இருக்குது. Because கட்சியில் வந்து தொண்டர்கள் அளவில் கொஞ்சம், அதாவது புதுசு புதுசாக தொண்டர்கள் வராங்களே தவிர முந்தி இருந்த அளவுக்கான அந்த ஒரு ஈர்ப்பு அவங்க அவர்கிட்ட இல்லை, கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு. நீ வந்து குல்லா போட்டுட்டு வரக்கூடாது, சுண்ணத்து பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாரா அவர்? அதெல்லாம் சொல்லாமல் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் மதத்தை அடையாளங்களை மட்டுமே கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
சார்.
இதே வன்னியரசோ இதே ஆளூர் ஷாநவாஸோட பண்ண முடியாது, திருமாவளவனே வெற்றி பெற முடியாதுன்னு நான் சொல்கிறேன்.
சார், இதே விமர்சனம் வந்து அதிமுக வந்து பாஜக மேலே இருக்குல்ல, கூட்டணி இல்லைன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு அதிமுகவும் விமர்சனம் வைக்கிறாங்களா பாஜக மேலே?
அப்படி இருக்கு. இது
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
கூட்டணி அறிவிச்சிட்டாங்க, ஆனால் கூட்டணி பற்றி யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுடைய குறுகிய கால இலக்கு என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்கள். குறுகிய கால இலக்குன்னு சொன்னால் எலெக்ஷன் வர வரைக்கும், எலெக்ஷனோட என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்சியை மாற்றுறது தான். அது ஒன்று தான் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க, ஸ்ட்ரைட்டாக அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சலசலப்புகள்லாம் வரத்தான் செய்யும். ஏன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், அது தேர்தல் நாள் அறிவித்த பிறகு நாம் வந்து கூட்டணி பற்றி பேசிக்கலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொன்னவர் திடீர்னு அவசர அவசரமாக போயிட்டு டெல்லியில் போயிட்டு அமித்ஷாவுக்கு சால்வையெல்லாம் போத்துறதுக்கு என்ன அவசியம் இருந்தது? அதாவது அவருடைய கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குது. அவர் என்ன நினச்சின்னு இருக்கார் தெரியுமா? நினச்சிக்கிட்டு இருந்தார், 33% இருக்குது நம்மளுக்கு, அதனால் எப்படியும் டிஎம்கேலேருந்து உடஞ்சி காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் நம்ம பக்கம் வந்துடுவாங்க, ஒரு மெகா கூட்டணி அமைச்சிருவோம் அப்படின்னு நினச்சாங்க.
Okay sir.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி யாருமே வரலை. 33% அப்படிங்கிறது 2024 மக்களவை தேர்தலில் 20% மாறின உடனே இவங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னுமே எப்படி வருவான் காங்கிரஸ்காரன்? என்னதுக்கு உங்கள் பின்னால் வரணும்? அவர் நினச்சாரு 33, இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு 10% எல்லாரும் சேர்த்து மனிதநேய மக்கள் கட்சி அந்த இது மற்ற டெரரிஸ்ட் குரூப்பு SDPI எல்லாம் சேர்த்தா கூட 10% தான், 43% தான் நல்ல விஷயந்தான், நம்ம வந்து ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சாரு. பட் இனிமேல் வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஒரு குன்றிய கட்சி. எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான முடிவுகள்னால எடப்பாடி பழனிசாமி வாக்குகளை இழந்தார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு வந்து அந்த செல்வாக்கு தெற்கு பகுதியில் செல்வாக்கு இல்லை, கோயம்புத்தூர் பகுதியிலேயே செல்வாக்கு கொங்குலேயே செல்வாக்கு இழந்துட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது இவங்க வந்து அவங்க உங்கள் கூட வரமாட்டாங்க அப்படிங்கிறது நிச்சயமான பிறகு வேறு வழியே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி வளரும் கட்சி, அண்ணாமலை தொடர்ந்து இருக்கத்தான் போகிறாரு, இன்னும் இருக்கத்தான் போகிறாரு, அண்ணாமலை வளரத்தான் போகுது. அப்போ இப்போதைக்கு 11.24 கட்சி அப்படிங்கிறது வந்து வளர்ந்து வளர்ந்து அது 20% கட்சியாக கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிட்ட உடனே
சார் அதான் சார் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும். இப்போ வந்து 20% வந்து இபிஎஸ் அதிமுகவோட பர்சன்டேஜ் சொல்கிறீங்க. இது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு மோடி அவருடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு விழுந்த தேர்தல். அப்போ வந்து ஏடிஎம்கே வந்து எனக்கு வந்து யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அவங்க சொல்லவே கிடையாது. அப்படின்னும் போது இது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கும்போது அவங்களுடைய பர்சன்டேஜ் டைரக்டாக இன்க்ரீஸ் ஆகணும்னு எல்லாத்துக்குமே தெரியும்ல
எவ்வளோ 20% 40% ஆகிடுமா? 20% 40% ஆகுமா சார்? 13% ஆல்ரெடி போயிடுச்சு சார். ஓபிஎஸ் எடுத்துகிட்டு போயிட்டார் சார்.
சார். அந்த 13% அந்த 13% நீங்கள் எடுக்க தான் பாஜக சார்பாக நைனானை தேர்ந்தெடுத்திருக்காங்க
ஓபிஎஸ்க்கு வாங்கலை. அந்த இருக்கலாம், அதெல்லாம் எலக்ட்ரல் கால்குலேஷன்ஸ் தானே. ஏன்னா எந்த ஒரு புத்திசாலியும் அதை தான் பண்ணுவான். அண்ணாமலையும் இப்போ வச்சுக்கணும், நயினார் நாகேந்திரனையும் வச்சுக்கணுங்கிறது கரெக்டாக தான். நான் அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி அவர் வந்து தெற்கு பகுதியிலேருந்து வரார் அப்படிங்கிறதுனால அவருக்கு கண்டிப்பாக பிரைட் சான்சஸ் இருக்குதுன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நான் நினச்சேன் அண்ணாமலையை மினிட்லேயும் மாற்ற மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் மாற்றிட்டாங்க. That's different thing. So சட்டசபை தேர்தல் சொன்னால் உடனே இவருக்கு வந்து 33% வாக்குகள் பழைய மாதிரி வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நம்பலை. ஏன்னா இன்றைக்கி வந்து அவருடைய கண்டிஷன், அவருடைய கட்சியினுடைய உட்கட்சி கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அது ஓரளவுக்கு ஆட்டம் கண்டு போயிருக்குங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
சார். இப்போ முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, இப்போ வந்து அவங்க வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் எலெக்ஷனுக்கு அப்படின்னும் போது அதிமுக வந்து அதிக சீட்டில் எந்த அளவுக்கு அதிக சீட்டில் நிற்கிறாங்களோ அப்போ தான் அவங்க தொண்டர்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு அவங்களால காட்ட முடியும். நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சி 100 சீட்டு 40 சீட்டு அப்படின்னு பேசும்போது அந்த கூட்டணிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுது இல்லை, அதனால தானே ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு.
100 சீட்டு 40 சீட்டுலாம் பேசலை, 84 சீட்டு பேசினாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? அவரை நீங்கள்
சார், இந்த 84 சீட்டு 100 சீட்டுன்றது என்டிஏ கூட்டணி வந்து அதிமுக தான் என்டிஏ கூட்டணி மெம்பர்ஸோட சீட்டா சார்? இப்போ அப்போ பாமக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தனி கட்சி அப்படின்னா, அதனால தானே அன்புமணி ராமதாஸோட பேச்சுக்கு கேட்காம தானே வந்து கூட்டணி முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது
அப்போ அந்த கூட்டணியில் பிரச்சனை இருந்துகிட்டே தானே இருக்கு
அந்த டெஃபினெட்லி அந்த அங்கேயும் பிரச்சனை இருக்கும், இப்போ பாஜகவிலையும் பிரச்சனை இருக்கும். பாஜகலையும் நிறைய பேருக்கு இது பிடிக்கவே இல்லையே. நிறைய பேர் ஆல்ரெடி போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்களே, நாங்கள் விலகி விடுவோம் அப்படின்னுட்டு, இன்னுமே நாங்கள் வேலை பண்ண மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம், நோட்டாக்கு தான் போடுவோம்.
சார். ஒரு குறிப்பிட்ட அண்ணாமலை
What nonsense.
Sir, இப்போ குறிப்பிட்ட அண்ணாமலை ஆதரவுன்னு சொல்ல போகிறவங்க என்னன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அது என்னன்னா, நாங்கள் இதனால தான் சொன்னோம், அதிமுக கூட நம்ம கூட்டணி போனால் இபிஎஸ் வந்து நம்ம வச்சு கழுத்த இருப்பாரு, அந்த மாதிரி இப்போ வந்து கூட்டணி ஆட்சியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறாருன்னு சொல்றாங்க
சரி சரி, அதே பாயிண்ட்டுக்கு வரேன். நல்ல பாயிண்ட்டாக சொன்னீங்க. கழுத்தறுப்பார் எடப்பாடி பழனிசாமி, கழுத்தறுப்பார். அந்த அவர் கழுத்தறுப்பாருங்கிறது பாஜகவுக்கு மட்டும் இல்லை, டிஎம்கேக்கும் தெரியும், சாரி காங்கிரஸுக்கும் தெரியும், விசிகேக்கும் தெரியும். அதனால தான் அவங்க வந்து அவங்க கூட போவாங்களாங்கிறது எனக்கு சந்தேகம். எடப்பாடி பழனிசாமி முதல்ல அங்கே போகிறாரு, அதுக்கப்புறமா பாஜக வந்து அந்த கூட்டணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வராங்க, கீழே இறங்கி வராங்க. இவர் போகிறாரு, அப்புறம் கீழே இறங்கி வராங்க. That is okay. அதாவது ஈக்குவல் ஃபுட்டிங்கில் இவங்க வந்து 18% இந்த கூட்டணி, இவங்க 23% அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட பேலன்ஸ்டு கூட்டணிங்கிறதுனால தான். முதல்ல 3% கட்சி தான் நீங்கள் சொன்னீங்க. 3% கட்சி 33% கட்சியை ஆணையிட முடியுமா அப்படின்லாம் கேட்டிங்கல்ல. இப்போ அப்படி கிடையாதுல்ல. 18% கட்சி 23% கட்சிக்கு சொல்லலாம்ல.
சார். இந்த 18%ன்றது 2014 பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்போதே வந்துச்சுல.
ஆமாம், கரெக்டு. இப்போ அப்படின்னா சட்டசபையில் ஜாஸ்தி வராதா?
அப்படின்னும் போது
24% வராதா? இவருக்கு 30% வராதா? இவருக்கு கண்டிப்பாக 20%ங்கிறது 25% வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த காலத்தில் நல்ல ஆட்சி தான் கொடுத்தாரு. ஒரு சில சொதப்பல்கள்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. மெரினா போராட்டம் ஒரு சொதப்பல் தான், இது ஸ்டெர்லைட் போராட்டம் ஒரு சொதப்பல் தான். பாரதிய ஜனதா கட்சி வளருகிற கட்சி அப்படிங்கும்போது இது ரெண்டுமே ஆல்ரெடி முன்னால் கூட்டணிக்கு வந்துட்டாங்க ஒரு வருஷம் முன்னாலே. அப்படிங்கும்போது ஒரு சில மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் கூறுகிறவர்கள், ஜெயக்குமார் கூட திரும்பி வந்துட்டார், நேற்றுக்கு மாலை போடுறதுக்கு வந்துட்டார் தீரன் சன்னிமலைக்கு. அதே சமயம் இவரோடது பேர் என்ன, பொன்னையனோடது மேட்ரு விட்டுடுங்க, பாவம் வயசானவர், அவர் ஏதோ சொல்லிட்டாரு திருடன் கிருடன் அப்படின்லாம் சொல்லிவிட்டார், அதெல்லாம் நம்ம விட்டுடுவோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை விட ஏடிஎம்கேக்கு தான் இந்த கூட்டணி அவசியம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், இப்போ இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, நீங்கள் குன்றிய நிலையில் இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, நீங்கள் வந்து முதுகில் குத்துபவர், நாய் வாலை நிமிர்த்த முடியாது அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அப்படி தான் இருப்பாருங்கிறது அர்த்தம் அதுக்கு. இவங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா விஜய்கிட்ட நீங்கள் 2 ட்ரிப்பு மூஞ்சில் அறை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பியும் அவர்கிட்ட போயிட்டு தொங்கிட்டு இருக்க முடியாது. மோரோவர் அது வந்து குழந்தை கட்சி, இப்போ தான் தவழ ஆரம்பிச்சிருக்கு குழந்தை. நீங்கள் வந்து ஒரு பெரிய மாபெரும் விருட்சம், 50 வருஷம் நீங்கள் கண்டுட்டீங்க ஆல்ரெடி பொன்விழா கண்ட கட்சிங்கும் போது நீங்கள் அவர் கூட ஈக்குவல் ஃபுட்டிங்கில் நீங்கள் பேசுகிறது 117 117ங்கிறது, நான் தான் முதல்வர், எடப்பாடி பழனிசாமி துணை முதல்வர், இதெல்லாம் ஒத்துக்குவாங்களா அவங்க? அதனால தான் அவருக்கு அது க்ளோஸ் ஆகிடுச்சு, இதுவும் க்ளோஸ் ஆகிடுது. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி க்ளோஸ் ஆகிடுச்சு. இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், பாரதிய ஜனதா. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு கேட்டீங்கல்ல, மற்றவங்கள மாதிரி நீங்களும் லோ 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 லோன்னு கூட்டணி ஆட்சின்றீங்க. அப்படிலாம் எப்படி சார் சொல்ல முடியும், இவங்க சொல்லலையே அப்படின்ட்டு அதுக்கு சொல்கிறேன் இப்போ பதில. பாரதிய ஜனதா கட்சி is very very clear in its mind. ஆட்சின்னு வந்து சொன்னால் கூட்டணி ஆட்சி தான். போன ட்ரிப்பு கூட ஒரு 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 கட்சியிலேருந்தும் ஒரு ஒரு பிரதிநிதி மந்திரி சபையில் இருந்தாங்க. சிவசேனா வந்து தள்ளி போச்சு 2019க்கு பிறகு,
சார் பாஜக வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்து எதிர்பார்க்கலாம், அதிமுக கொடுப்பாங்களான்றதாங்க மிகப்பெரிய கொஸ்டின்.
2018க்கு பிறகு தள்ளி போயிடுச்சு. அதை தான் நான் சொல்ல வரேன் இப்போ.
இப்போ சார் இப்போ திரும்ப என்ன சொல்றாருன்னா ஆப்போசிட் குரூப்லயும் கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு பேச்சு இருக்கு.
அதை எஸ் எக்ஸாக்ட்லி,
ஆனா திரும்ப என்ன சொல்றாரு, இங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவும் திமுகவும் வீக் ஆகி அவங்க வந்து அதிகாரத்தை பகிர்றதுக்கு முன் வந்தாதான் இந்த ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சியா மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவரை நம்ம பேசிட்டு தான் இருக்க முடியும்னு சொல்றாருல்ல.
ஆமாம் கரெக்டு. அதாவது நேற்றுக்கு ரங்கராஜ் பாண்டே இவர் நயினார் நாகேந்திரன் துருவி துருவி கேள்வி கேட்குறாரு. மாறி மாறி நீங்கள் கேட்குற மாதிரியே திருப்பி திருப்பி எப்படி எல்லாமோ கேள்வி கேட்டு பார்க்குறாரு. இந்த ஆள் சிக்கவே மாட்டேங்கிறாரு. கடைசி வரைக்கும் அவர் சொன்ன என்ன தெரியுமா, எங்களுடைய இம்மீடியட் இலக்கே வந்து இந்த ஆட்சியை அகற்றுவது தான். அதுக்கப்புறமா தேர்தலில் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ இடங்கள் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் மந்திரி சபை அமையும் அப்படி தான் சொல்லணும். மகாராஷ்டிராலையும் அப்படி தான் ஆச்சு. ஹரியானாவில் வந்து நாயப் சிங் சைனியை திருப்பியும் நாங்கள் வந்து முதல்வராக போடுவோம்னு சொல்லவே இல்லை, நான் நம்பவே இல்லை. ஆனால் திருப்பியும் அவரே முதல்வராக போட்டார். அவர் வந்து கிளர்க்கு, டைப்பிஸ்ட்டு, ஹரியானா கவர்மெண்ட்டில் டைப்பிஸ்டாக இருந்தார் ஒரு காலத்தில். அவரை கொண்டாந்து சீஃப் மினிஸ்டராக போட்டுட்டு அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய அபரிமிதமான வெற்றி கண்டு கொடுத்த உடனே அவங்க போட்டாங்க. அதனால் கூட்டணி அரசுன்னு அமையும் போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமையும், கரெக்டு தான். ஆனால் அதில் வந்து மற்ற, ஏன்னா அது ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால் திராவிட கட்சிகளுக்கு வந்து என்றைக்குமே பகிர்ந்து, அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய கான்செப்டை தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி கிடையாது. வாஜ்பாய் கவர்மெண்ட்லேயே நீங்கள் ஆரம்பம், வாஜ்பாய் கவர்மெண்ட்லேயே நம்ம மாறன்லாம் இருந்தாங்க இல்லையா, அன்னையிலேருந்து
சார் அவங்க ரெண்டு பேர்த்தோட கொள்கை என்னன்னா மத்தியில் வந்து கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது தான் கரெக்டு. சுயாட்சின்னு சொன்னோன்னா அதுவும் நாங்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது.
ஆனா அவங்க மட்டும்தான்
உங்களுக்கு வேணால் வந்து வாரிய தலைவர் பதவிகள் கொடுத்து விட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் நீங்கள் பாருங்கள், காங்கிரஸும் சரி விசிகாவும் சரி, ஏன் வேல்முருகன் கூட சொல்கிறாரு இது மாதிரி அதிகாரத்தில் பங்கு வேண்டும். கிருஷ்ணசாமி சொல்கிறாருங்க, கிருஷ்ணசாமி ஆட்சியில்
சார். அதான் சார், அவங்க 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 கேட்கறவங்க கேட்கலாம், ஆனா கொடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறவங்க அந்த அளவுக்கு வீக்கானதானே கொடுப்பாங்க.
கரெக்டு. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து அந்த ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க டிஎம்கேல. அதே மாதிரி ஏடிஎம்கே நாளைக்கு அதான் எல்லாமே வந்து it all depends on how the various parties fare in the state assembly elections. எலெக்ஷன்ஸில் அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி வாக்குகள் கிடைக்கிறது, தொங்கு சட்டசபை வருதா அல்லது யாராவது ஒருத்தருக்கு 118 வந்துடுச்சா, சிம்பிள் மெஜாரிட்டி வந்துடுச்சாங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதனால தான் இவர் சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு 118
சார் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, தம்பிதுரை வந்து டெல்லியில சொல்லும்போது என்ன சொன்னான்னா, சிம்பிள் மெஜாரிட்டி வரலனாலும் நாங்கள் கூட்டணி ஆட்சி ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புரிஞ்சுது. கரெக்ட். சிம்பிள் மெஜாரிட்டி வரலனாலும் கூட்டணி ஆட்சி ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமி சிம்பிள் மெஜாரிட்டி வரதோ வரலையோ அவர் வந்து ஆட்சி அமைச்சிட்றாரு. பாஜக மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அதாவது மற்ற கட்சிகள்லாம் டிஎம்கேக்கு கருணாநிதி பீரியட்லாம் ஆதரவு கொடுத்தா மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ கூட அது என்டிஏ அரசு தான்.
வெளியிருந்து ஆதரவு கொடுத்தாரு.
அவங்களுக்கு வேண்டியது என்டிஏ அரசு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியை வந்து அப்படியே என்னது வெறித்தனமாக அலையலை. அதாவது இப்போது திருமாவளவன் அலையிறார் பாருங்க, 2 வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறார் பாருங்க. ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும், இல்லை என்றால் எங்களால் ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. 20 வருஷமாக கட்சியை நடத்திட்டு நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். சொந்த சின்னத்தில் கூட நிற்கிறதுக்கு வாக்கு கிடையாது. ஒரு இடத்துல நீங்கள் வந்து தனியாக நின்று வெற்றி பெற்று காமிங்க. இவர் வந்து பாஜக பற்றி பேசுகிறாரு. பாஜக வந்து இது தேவையில்லாத வேலை அப்படின்லாம் பாஜகவுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு இவர் வந்து வளர்ந்துட்டாருன்னு அவருடைய கட்சி இன்றைக்கி டிஎம்கே இல்லைன்னு சொன்னால் ஒரே இடத்துல கூட நின்று வெற்றி பெற முடியாது. இதே வன்னியரசோ இதே இது ஆளூர் ஷாநவாஸோட பண்ண முடியாது. திருமாவளவனே வெற்றி பெற முடியாதுன்னு நான் சொல்கிறேன்.
சார், இதே விமர்சனம் வந்து அதிமுக வந்து பாஜக மேலே இருக்குல்ல, கூட்டணி இல்லைன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்காதுன்னு அதிமுகவும் விமர்சனம் வைக்கிறாங்களா பாஜக மேலே?
அப்படி இது அதுதான் எடப்பாடி பழனிசாமி அந்த மிஸ்டேக் அப்போ பண்ணிட்டாரு. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சைலண்டாக இருக்கார். காரணம் என்ன தெரியுமா? ஏடிஎம்கே கிட்டத்தட்ட 13 இடங்களில் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அது மக்களவையில். நீங்கள் சொல்கிற மாதிரி மாநிலங்களவை தேர்தல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். 13 இடங்கள்ல இல்லைன்னு சொன்னாலும் 13 × 6ன்னு வச்சுக்கலாம், ஒரு 78-80 இடங்களில் பின்னடைவு அப்படின்னு சொன்னோன்னா மேபி 40-50 இடங்களில் அவங்க பின்னடைவு இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சென்ட்ரல் எலெக்ஷன்ஸ்லேயே இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னோன்னா ஸ்டேட் எலெக்ஷன்ஸில் எவ்வளோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது நீங்களும் பாருங்கள். ஏன்னா அண்ணாமலை நம்ம மண்ணின் மைந்தர், நீங்கள் அதை பார்க்கணும். பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறாரு. அவருக்கு மேலே அந்த மாதிரி பயங்கரமான ஒரு கவர்ச்சி இருக்குது. எனக்கே அண்ணாமலை மேலே ஒரு கவர்ச்சி இருக்குதுன்னு சொன்னோன்னா நம்ம வந்து மாணவர் மாணவிகள் பற்றி, இளைஞர்கள், பெண்களை பற்றியெல்லாம் நம்ம என்ன பேச முடியும்னு சொல்லுங்கள். அதனால தான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்துடுறேன். கடைசியில் என்ன ஆகுது, இவர் இங்கே இந்த தொகுதி உடன்பாடுல பேச்சுவார்த்தை முறிஞ்சு போயிடுதுன்னு வச்சுங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தனித்து போட்டிடுறோம் அப்படின்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப thank you சொல்லிட்டு தனித்து போட்டிடுறாங்க. திருப்பியும் அண்ணாமலை களத்துக்குள்ளே வந்துடுறாரு. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? 40 இடங்கள் அவங்க ஜெயிப்பாங்க. அவங்க இல்லாமல் 40 இடத்துல அவங்க ஜெயிப்பாங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு 80-100 இடங்களில் தான் அவங்க வந்து கான்சென்ட்ரேட், இன்றைக்கும் அதை தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த 100 இடங்கள் இல்லைன்னு சொன்னாலும் அட்லீஸ்ட் 80 இடங்கள் அவங்களுக்கு எப்படியும் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்தந்த ஏன்னா வெற்றி பெற்று தான் ஆகணும். எந்த கட்சி எந்த வேட்பாளர் வெற்றி பெறுவாரோ அவங்கள தான் நிறுத்த முடியும் நீங்கள். அப்போ தான் இந்த ஆட்சியை நீங்கள் வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும். அப்போ தான் எடப்பாடி பழனிசாமி அங்கே முதல்வராக முடியும். எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகணும் அங்கே ஒரே ஒரு காரணத்தினால நீங்கள் 160 இடத்துல நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னேன்னா அது நடக்காது. ஏன்னா பல்வேறு இடங்கள்ல உங்களுக்கு இடமே கிடையாது. உங்களுக்கு வந்து மூணாவது இடத்துலையும் நாலாவது இடத்துலையும் தள்ளப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு இன்றைக்கி அந்த புரிதல் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன், எடப்பாடி இந்த ட்ரிப்பு முதுகில் குத்த மாட்டார். தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக நடக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமாக வேலை பண்ணி கிட்டத்தட்ட 150 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவார்கள். ஒரு நிமிஷம், இந்த நான் இதுக்கு முன்னால் ஒரு வாரம் முன்னால் 3 சேனல்ஸ் நான் உங்கள்கிட்ட கூட சொல்லியிருக்கேன். 180 இடங்கள் அவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொன்னேன். 155 இடங்களில் அவங்க வந்து வெற்றி பெறணும்னு யோசிக்கிறாங்க. 25 இடங்களில் வந்து உங்களுக்கு இழுபறின்னு நான் சொன்னேன். உங்கள் சேனல்லையும் சொல்லியிருக்கேன், இன்னும் 2 சேனலில் சொல்லியிருக்கேன் ஒரு வாரம் முன்னால். நேற்றுக்கு நயினார் நாகேந்திரன் அது என்ன சொல்கிறாரு, ரங்கராஜ் பாண்டே கிட்ட இல்லை இவர்கிட்ட News 18லேயோ இல்லைன்னா புதிய தலைமுறையிலையோ பேசும்போது சொல்கிறாரு, ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, இந்த கூட்டணி இதே நிலையில் நீடித்திருந்தால் 150 இடங்களை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு.
News 18 கார்த்திகேயன்.
அப்போது நான் சொன்னதை தான் அவரும் சொல்கிறாரு. அதாவது இது உண்மை. இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் அவரும் சொல்கிறார். நான் வந்து அவர்கிட்ட பேசலை, அவர் எங்கிட்ட பேசலை சார். ஆனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் இண்டிபெண்ட்டாகவே கருத்துக்கள் வச்சுருக்கோம், ரெண்டு கருத்து ஒத்து போகும். அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்கள், கள நிலவரம் இதுதான் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதனால the boat will not be rocked by Edappadi Palaniswami. ஒரு சில இதுக்கெல்லாம் இருக்கும், எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ஜெயக்குமார் எப்படி லைனில் வந்தாரோ அதே மாதிரி மற்றவங்களும் லைனில் வந்துடுவாங்க.
சார், இந்த கூட்டணியில் வந்து இன்னொரு முக்கிய முகம் வந்து வரப்போகிறதா பேசப்படுறது வந்து சீமான் போய் சீமான் உள்ள வருவாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை, இது எனக்கு என்னமோ லாஸ்ட் வீக் வரைக்கும் சீமான் உள்ளே வந்துடுவார் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு என்னமோ இப்போ தோன்றது, இந்த சாட்டை துரைமுருகன் சமாச்சாரம் வந்த பிறகு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சீமான் வருவதற்கான அறிகுறிகள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு இருக்கா அப்படின்னு தான் தோன்றுறது.
அவர் இண்டிபெண்ட்டாக 20 வேட்பாளரவே அறிவிச்சிட்டாரு.
ஆமாம், ஆரம்பிச்சு கரெக்டு. ஆனால் அவர் என்ன தான் அவர் அறிவிக்கட்டும் அறிவிக்காமல் போகட்டும், அந்த 8% வாக்குகள் அவருக்கு வருமா அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி சந்தேகமாக தான் இருக்குது. Because கட்சியில் வந்து தொண்டர்கள் அளவில் கொஞ்சம், அதாவது புதுசு புதுசாக தொண்டர்கள் வராங்களே தவிர முந்தி இருந்த அளவுக்கான அந்த ஒரு ஈர்ப்பு அவங்க அவர்கிட்ட இல்லை, கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு. ராமசாமி நாயக்கரை பற்றி பேசும்போது பயங்கரமான ஈர்ப்பு இருந்தது. இப்போ லாஸ்ட்டு 3 மந்த்ஸாகவே கொஞ்சம் மந்த நிலையில் தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 6-7 மாதத்தில் அவர் எவ்வளோ
அதுக்கு காரணம் விஜயோட ஒரு என்ட்ரியா இருக்குமோ? விஜயோட என்ட்ரி அதுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
விஜய் கூடலாம் அவர் போகிறதுக்கான சந்தர்ப்பமே கிடையாது.
விஜய் கூட போகிறதில்ல சார்.
ஏன்னா
விஜயோட என்ட்ரி ஆன பின்னாடி சீமான் மேலே இருக்கிற
விஜயனுடைய என்ட்ரி ஒரு மிகப்பெரிய காரணம், அண்ணாமலை இன்னொரு மிகப்பெரிய காரணம். ஏன்னா இளைஞர்கள்லாம் அண்ணாமலை பின்னால், அண்ணாமலை வந்து ரொம்ப he talks lot of sense. இவரை மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பேசுகிறது கிடையாது. எந்த டாப்பிக்காக இருந்தாலும் சரி, எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதோடைய அடி ஆழத்துக்கு போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு டக்க டக்க டக்கன்னு பேசக்கூடிய ஆள் அவர். அதான் சொன்னார்ல, அவர் புயல் இவர் தென்றல் அப்படின்னு சொன்னார் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது நேச்சுரலி ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே வரத்தான் செய்யும். ஸோ சீமான் வந்தாலும் வரலனாலும் நஷ்டம், வந்தால் அவருக்கு லாபம். ஏதோ ஒரு 4 இடம் இப்போ காளியம்மாள் மாதிரி ஆளுங்கள்லாம் கூட அவர் வந்து விரட்டி விட்டுட்டாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
சார், இப்போ அதிமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா நீங்கள் வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறீங்க. அப்படின்னும் போது எடப்பாடி பழனிசாமி இப்போ அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து டிபேட்ஸ் கூட வந்து எங்கள் கூட்டணியோட நிலைப்பாடு இப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட டிபேட்ஸ் கூட யாரும் வரமாட்டிருக்காங்களே, அதுதான் மிகப்பெரிய கொஷினாக இருக்குது. ஏன்னா அங்கே இன்னும் ஒரு ஒரு புரிந்துணர்வு வரல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது.
பாஜகலேருந்து சொல்கிறீங்களா இல்லை
அதிமுக சைடு தான் sir.
AIADMK side? You mean television debates?
ஆமாம் சார், எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயம்னா வருவாங்க. இப்போ வந்து இந்த கூட்டணி பற்றி பேசும்போது அதிமுக சார்பாக யாருமே வரமாட்டிருக்காங்க.
இல்லை டெலிவிஷன் டிபேட்ஸில் ஏடிஎம்கேலேருந்து போகிறாங்க, பாஜகலேருந்து யாரும் போகல.
அதான் சார், இப்போ வந்து ஆதரவாளர்களாக போவாங்க, கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்களா, அவங்க யாரும் போக மாட்டாங்க.
நேற்றுக்கு பாஜகலேருந்து யாரும் போகல.
அப்போ கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போனால் தானே அந்த கட்சியோட ஸ்டாண்டை சொல்ல முடியும்.
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இல்லை, அதுக்கு கட்சி கேக் ஆர்டர் போட்டிருக்கு இல்லையா? கேக் ஆர்டர் சொன்னோன்னா வாயை மூடி வச்சுருக்கிறாங்க.
மூடணும்
இப்போதைக்கு கூட்டணி பற்றி ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க வந்து இஷ்ட அது டிஎம்கே சைடில் வந்து ஒரு மாதிரி ஒரு பதட்ட சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு.
சார், டிஎம்கே சைடு தான் சொல்கிறீங்க. அங்கே கூட்டணி வந்து ஒன்றும் புரிதல் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வரல அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல
இல்லை, அவங்க எதுக்கு அவ்வளவு கான்ஃபிடன்ஸ் இருந்துன்னு சொன்னால் அவங்க ஏன் இதையே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கணும்? எல்லா டிஎம்கே ஊடகங்களையும் நீங்கள் பாருங்கள், இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர
சார். இப்போ வந்து திரும்ப வந்து கூட்டணியில் இப்போ வந்து ஆதவ அர்ஜுனா பிரச்சனை வரும்போது எல்லா ஊடகங்களும் அவங்கள தானே பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து விமர்சனம் வைக்கிறல்ல,
டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவங்க இந்த கூட்டணி வந்ததுக்கு அப்புறமா தான் நான் சொல்கிறேன், ஓரளவுக்கு ஒரு ஆட்டம் கண்டு போச்சு. ரெண்டாவது, டிஎம்கே கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பூசல்கள் குழப்பங்கள்லாம் ஆகிட்டுருக்கு. நேற்றுக்கு இதில் என்னாச்சு, மந்திரி சபை கூட்டத்தில் என்னாச்சு, எப்போ நீங்கள் வாயை மூடுவீங்கன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னார். அப்போ என்ன சொன்னார், 2022 என்ன சொன்னார், சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னாரு.
பொன்முடியை தான் சொன்னார்.
மாறி தொலைங்க நான் சொல்கிறேன். சர்வாதிகாரியாக மாறினால்தான் உங்களுடைய கட்சி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் சொல்கிறேன் சார், டிஎம்கே அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அதுதான் வந்து உதயநிதிக்கு பயமாக இருக்குது. உதயநிதிக்கு நாளைக்கு நாம் வந்து முதல்வர் ஆகிட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாம் எப்படா கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. எக்கச்சக்கமாக பிரச்சனைகள் இருக்குது. அவர் என்ன நினைக்கிறார் உதயநிதி, இந்த மாதிரி இந்த கேடு கட்டைகளெல்லாம் இந்த மாதிரி ஓல்ட் டீல்ஸ் எல்லாம் ஒட்டு மொத்தமாக கழட்டி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க சும்மா போவாங்களா? வாக்குகளையும் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இவங்க எப்படி வின் பண்ணுறது? இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் சனாதனம் பற்றி அவர் பேசினது ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது இங்கே. அதை சென்னிமலையிலையும் பார்த்தோம், திருப்பரங்குன்றத்துலேயும் பார்த்தோம். அதுக்கப்புறமா பிராமணர் மாநாடுன்னு ஒன்று போட்டாங்க. அதுக்கு 2000 பேர் வந்திருந்தாங்க. முதல் முறையாக தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய கும்பம் நான் பார்த்ததே கிடையாது. ரைட்டு. அதுக்கப்புறமா வந்து இவர் நாமம் பட்டை இதெல்லாம் பற்றி பேச ஆரம்பித்தார். ரொம்ப கேவலமான ஒரு பேச்சு. அதாவது எந்த ஒரு அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் காமவெறி உள்ளவர்கள் கூட இந்த மாதிரி பொது வெளியில் பேச மாட்டாங்க. ஏன்னா பொது வெளி அப்படின்னு வரும்போது என்ன தெரியுமா, பப்ளிக்லி அக்செப்ட் அமைச்சர் வேறு, பப்ளிக்லி அக்செப்டபிள் பிஹேவியர் அப்படின்னு ஒன்று உண்டு.
சார், ஒரு பொது மனுஷன் கூட கிடையாது, அவர் வந்து அமைச்சர்,
எப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியில் வரோம்னு சொன்னோன்னா உடம்புல துண்டு போட்டுக்கிட்டு வருவோம், வேஷ்டி கட்டிட்டு வருவோம், பேண்ட் போட்டுக்கிட்டு வருவோம், அப்படியே ஜட்டி மட்டும் போட்டுக்கிட்டு வெளில வந்துட மாட்டோம் பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு எட்டிக்கெட்ஸு. இந்த மாதிரி ஒரு பப்ளிக் எப்படி என்னதான் நீங்கள் வந்து ஒரு பெரியார் சமாச்சாரத்தில் நீங்கள் பேசியிருந்தீங்கனாலும் கூட அங்கே இருக்கிற பெண்கள்லாம் பாருங்களேன், அந்த பெண்களுக்கு கூடவா ஒரு கூச்ச உணர்வு இருக்கக்கூடாது. அவங்க வேறே ரொம்ப வாயை பொளந்து ஆஹான்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்னமோ பெரிய பெரிய தியரி சொல்லிட்ட மாதிரி, என்னமோ அதாவது நியூட்டன்ஸ் லாவை வந்து ரொம்ப சிம்பிளாக வர்ணித்த மாதிரி, விளக்கு அது ராக்கெட் சயின்ஸை வர்ணித்த மாதிரி இவங்க வந்து ஆன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய மன வளர்ச்சி குன்றி விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இவர் வந்து மனித குலத்திலேயே இருக்கிறதுக்கு லாயக்கில்லாத ஒரு மனிதரை தான் நான் பார்க்குறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அது வந்து உள்ளுக்குள்ள அந்த டிஎன்ஏல இருக்கிற ஹிந்து வெறுப்பு தான் அது இப்படி வெளிப்படையாக மாறுது. சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க? அவர் என்ன பண்ணிருக்கணும்? துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க. என்ன பிரயோஜனம்?
கட்சி பதவியில்.
எங்களுக்கு என்னாச்சு? இந்துக்களுக்கு என்னாச்சு? அப்போது ஏற்கனவே ஹிந்து கன்சல்டேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. வக்ஃபு போர்டு இவ்வளவு ஆன பிறகும் கூட வக்ஃபு வாரியத்துலேருந்து அச்சுறுத்தல் நிற்க மாட்டேங்குது. முந்தா நாள் கூட அவங்க வந்து வேலூரில் ஒரு பெரிய கலாட்டா பண்ணி விட்டுட்ருக்காங்க. டெய்லி பேசிஸில் உன்னுடைய இடம் இது என்னோடது, உன் இடம் என்னோடதுன்ட்டு நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால பயந்து போன கிறிஸ்டியன்ஸு முக்கியமாக ஹிந்துக்கள் ரெண்டு பேரும் ஒன்றிணைகிறாங்க. அப்போது ஹிந்து கிறிஸ்டியன்ஸ் கன்சாலிடேஷன் இங்கே வருது. கூடவே இவர் மாதிரி ஆளுங்கள்லாம், யார் பொன்முடி மாதிரி ஆளுங்கள்லாம் இன்னும் ஹிந்துக்களை வந்து தள்ளி விடுறாங்க. ஏ ராஜா என்ன சொன்னார்? பொட்டு வச்சுட்டு வராதிங்க, குங்குமம் வச்சுட்டு வராதிங்க, யார் சங்கி யார் மங்கின்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். அப்போது your pushing அவே. அதான் அதே மாதிரி தான் சந்துருவோட ரிப்போர்ட்டு. இந்த மாதிரி கையில் இது கட்டிக்கிறது, மேலே ஒரு ஸ்டோல் போட்டுக்கிறது, நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு வரக்கூடாது. நான் பார்த்துருக்கேன்.
சார் இப்போ நான் வந்து நீங்கள் சந்துருவோட அந்த ரிப்போர்ட்டை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிங்க.
ஒரு நிமிஷம்
அது வந்து என்ன, கையில் வந்து பசங்க வந்து கயிறு கட்டிட்டு வராங்க. நீங்கள் வந்து ஊர் சைடு வந்து இப்போ கிராமத்துக்கு போனீங்கன்னா அவங்க கட்சி, அவங்க வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். அந்த ஜாதி அமைப்போட கொடியை வந்து கையில் கட்டிட்டு வராங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமே, நன்னாவே தெரியுமே.
அப்போ அது தப்பா தப்பு இல்லையா
அதாவது மத அடையாளம்ங்கிறது வேற, ஜாதி அடையாளம்.
சார்? மத அடையாளம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஜாதி அடையாளத்தை எடுக்கிறதுக்கு தான் சொன்னாங்க. தான் நீங்கள் மத அடையாளம் மாத்துறீங்க
No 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 confuse பண்ணவே வேண்டாம். நீங்கள் ஜாதி அடையாளம்ங்கிறது வேறு, மத அடையாளம்ங்கிறது வேறு. திருநெல்வேலி கள்ளக்குறிச்சியில் நடந்ததெல்லாம் வந்து ஜாதி ப்ராப்ளம்ஸு, மத ப்ராப்ளம் கிடையாது. மேல் பாதியில் நடந்தது ஜாதி ப்ராப்ளம் தான், மத ப்ராப்ளம் கிடையாது.
ஜாதி.
அங்கே திரௌபதி அம்மன் கோயிலில் 2 வருஷமாக ஆர்டர் கொடுத்துருக்கான்,
அப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு கமிட்டி போட்டு ஜாதி ப்ராப்ளம் வரக்கூடாது, அந்த மாதிரி கயிறு கட்டிட்டு வரக்கூடாதுன்னு
ஜாதி ப்ராப்ளம் வரக்கூடாது, கரெக்டு. ஆனால் அவர் ஏன் இந்து மதத்தை மட்டும்தான் பேசினார்? நீ வந்து குல்லா போட்டுட்டு வரக்கூடாது, சுண்ணத்து பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாரா அவர்? அதெல்லாம் சொல்லாமல் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் மதத்தை அடையாளங்களை மட்டுமே கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, கேவலப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொன்னோன்னா அது வந்து டெஃபினெட்லி இந்துக்களை ஒன்றிணைக்க ஒரு முயற்சியாகத்தான் இருக்கும்.
சார்.
அதைத்தான் வந்து நேத்திக்கு அவ்வளோ புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு முதல்வர்.
அதனால தான் சொல்கிறேன், அவங்க வந்து ஆல்ரெடி ஆடி போயிட்டாங்க. டிஎம்கே ரொம்ப ஆடி போயிடுச்சு. பேஸ் அதாவது அஸ்தி வரமே ஆட்டம் கண்டு போச்சு. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் தோக்கத்தான் போகிறோம் அப்படின்னுட்டு. அதனால மாறி மாறி இவங்களை வந்து போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எவ்வளவு தாக்குறாங்களோ அவ்வளவு இந்த கூட்டணி வளரத்தான் போகுது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.